6 ஆகுது. பார்க்க போகிற market Thursday 20th June market எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு ஏன் நமக்கு இவ்வளோ வித்தியாசங்கள், Nifty ஏன் கீழே இறங்குச்சு, bank Nifty மேலே ஏறுச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Nifty யை பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் அப்படிங்கிறது அந்த ரேஞ்ச் பவுண்டில் அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல எனக்கு ஒரு பிரேக் அவுட் ஆச்சு. அப்புறம் அவங்க திருப்பி ஒரு ஃபாலுக்கு அப்புறம் நான் இங்கே ரேஞ்ச் பவுண்டை கிராஸ் பண்ணி மேட்ச் பண்ணேன். திருப்பி அந்த கணக்கு படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அது வந்து ரேஞ்ச் பவுண்டு பிரேக் அவுட் ஆகலை. ஸோ அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதே சமயம் bank Nifty வந்து பிரேக் அவுட் ஆகி, நான் உங்களுக்கு டெலகிராம்லேயே போட்டேன் bank Nifty பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உடனே பார்த்தீங்கன்னாலே ஆல்மோஸ்ட் நல்லா ஒரு பெரிய ப்ராஃபிட். ஆல்மோஸ்ட் bank Nifty பார்த்தீங்கன்னா 1500 பாயிண்ட்ஸ் கிட்ட மேலே போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறமா தான் கீழே வந்தாங்க. அது கூட Nifty கீழே இறங்குனதுனால, Nifty மேலே ஏறி இருந்ததுன்னா இவங்க ஆல்மோஸ்ட் 52,000 கிராஸ் பண்ணியிருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்திருக்கும். ஸோ ஓகே, ஸோ இப்போ ஏன் டவுன் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். Nifty ஏன் டவுன் ஆச்சு, Nifty மேலே தானே ஏறணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய Investment இந்தியன் மார்க்கெட்லையும் சரி வேர்ல்டு வைட் மார்க்கெட்லையும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. கொஞ்சம் பொலிட்டிக்கலாக ஒரு சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எல்லாம் அவங்க ஏதோ எதிர்பார்க்கறதுனால ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் Nifty யில் ஸ்டாப், அதாவது ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அதனால எல்லாருடைய பார்வையும் கமாடிட்டி பக்கம் போயிருக்கு அப்படிங்கிறதுனால கமாடிட்டி இப்போ ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் இந்திய மார்க்கெட், இந்திய பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் Nifty மேலே கவனம் செலுத்தி Nifty யை பலவீனப்படுத்துறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆட்கள் Nifty யை விட்டு எங்கே போவாங்கன்னா அடுத்தது bank Nifty தான் வருவாங்க. ஸோ அந்த bank Nifty இன்னைக்கு காப்பாத்துச்சு. ஸோ அதனால bank Nifty இன்னைக்கு ஏறிச்சு. இன்னைக்கு நீங்கள் போய் பேங்க் Nifty யில் இருக்கிற பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லா ஸ்டாக்ஸையும் பேங்க் Nifty யில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதே சமயம் இந்தியன் ஸ்டாக்ஸ்ல நிறைய கம்பெனியில் எக்ஸிட் ஆயிருப்பாங்க. இப்போ அவங்க கூடிய சீக்கிரத்தில் bank Nifty எக்ஸிட் ஆகிட்டு Nifty ஸ்டாக்ஸில் Investment பண்ண ஆரம்பிக்கலாம், இல்லைனா வெயிட் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த இறக்கத்துக்கும் ஏற்றத்துக்கும் உள்ள வேறுபாடு. ஸோ நம்ம விஷயத்துக்கு வருவோமா? ஃபைன். ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். ஸோ புட் ஆப்ஷன்ஸை நம்ம மேலே எடுக்கிறது அவ்வளோ ஈஸி வேலை கிடையாது.
ஓகே, வரையும் எவ்வளோ நம்ம முடிஞ்ச கீழே இறங்குதோ இறங்கின பிறகு தான் புட் ஆப்ஷன் எடுக்கணும். அஃப்கோர்ஸ் நாளைக்கு Nifty யோட எக்ஸ்பைரி டே வேறு, ஸோ அதையும் நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ 23,400 கீழே வந்ததுன்னா நம்ம புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். 23,700 கிராஸ் பண்ணுச்சுன்னா நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். ஆனால் அது 1:30 மணிக்குள்ள மேலே ஏறி ட்ராவல் பண்ணிடணும். பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு கவுண்டிங்கில் எடுத்துக்க முடியும். இல்லைனா இந்த மாதிரி ஹிட் ஆகிட்டு திருப்பி கீழே வந்துருச்சுன்னா நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. இது இப்போ நம்ம நேற்று சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா 23,600 பிரேக் அவுட்டுன்னு சொல்லியிருந்தேன். அந்த 23,600 பிரேக் அவுட்டு ஆகிட்டு உடனே கேப் அப்பில் கேப் டவுன் வந்துருச்சு ஓப்பன் மார்க்கெட்லேயே, இல்லைங்களா? அந்த மாதிரி நாளைக்கு வந்ததுன்னா கணக்கில் எடுத்துக்காதீங்க. 23,700க்கு மேலே போகணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு கீழே வரக்கூடாது. 23,675க்கு கீழே வரக்கூடாது. அப்படி நடக்கும் பட்சத்தில் நம்ம கால் ஆப்ஷனை Nifty யில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புட் ஆப்ஷன்ஸில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு மீறி ஏறிட்டாங்கிறதுனால இதுக்கு மேலே அவங்க ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் Nifty நான் சொன்ன மாதிரி இந்த 23,700 பிரேக் அவுட் பண்ணி மேலே போனாங்கன்னா Nifty மறுபடியும் 52,000 அண்ட் அபோவ் 55,000 வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நாளைக்கு Nifty எக்ஸ்பைரி இருக்குங்கிறதுனால எல்லா ட்ரேடர்ஸோட கவனமும் அதில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட் 2 டேஸ், அதாவது டியூஸ்டேவாக இருக்கட்டும் இன்னைக்காக இருக்கட்டும், Nifty யை வந்து பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணலை. நாளைக்கு அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாமல் இருந்ததுன்னா நம்ம எடுக்கிற ஜீரோ ஹீரோ பிரோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. பேங்க் Nifty யில் புட் ஆப்ஷன்ஸ் நம்ம ட்ரேட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி Nifty மேலே ஹிட்டான பிறகு கீழே இறங்குற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா கூட bank Nifty உடனே எடுத்தோம்னா கூட நம்ம லாபம் பார்க்கலாம். ஓகேவா? மீதி எல்லாமே நம்ம ஈக்விட்டி ஆப்ஷன்ஸில் ஜீரோ ஹீரோ நெருக்கத்தில் ட்ரேட் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 2-3 லெவல்ஸ் போட்டிருக்கேன். டெலகிராமில் இன்னைக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணதில் bank Nifty ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு ஓப்ராய் ரியாலிட்டி லெவல்ஸ் போட்டிருக்கேன், இன்னும் ஆக்டிவ் ஆகலை. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.